வணக்கம், manisubdevelopers.com வெப்சைட்டுக்காக நான் மணிகண்டன். இந்த வீடியோவில் C லாங்குவேஜில் math functions பற்றி பார்க்க போகிறோம். மேத் ஃபங்க்ஷன் அப்படின்றது மேத்தமெட்டிக்கல் ஃபங்க்ஷன், மேத்தமெட்டிக் கால்குலேஷனுக்கு யூஸ் பண்ணுறது இந்த மேத் ஃபங்க்ஷன் கீழே இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா ஏபிஎஸ்லேருந்து ஆரம்பித்து இந்த tan HL வரைக்கும் இருக்கிறது எல்லாமே மேத்தமெட்டிக் ஃபங்க்ஷன் கீழே இருக்கிறது. இதில் math.h அப்படின்றது இதோட லைப்ரரி ஹெடர் ஃபைல். இதை இந்த functions எல்லாம் யூஸ் பண்ணணும் அப்படின்னா மேலே வந்து ஹேஸ் இன்க்ளூட் math.h அப்படின்றத இங்கே மேலே மென்ஷன் பண்ணியிருக்கணும். அப்படின்னு தான் நம்மளால் யூஸ் பண்ண முடியும். இதுக்கான சில எக்ஸாம்பிள்ஸ் கீழே பார்ப்போம். Printf %d, ABS of 10. இப்போ ABS அப்படின்றது அப்சல்யூட் அப்படின்னு அர்த்தம். இப்போ இதை ரன் பண்ணுறேன், நமக்கு என்ன கிடைக்கும்? 10 அப்படின்னே கிடைக்குது. இப்போ நான் அப்சல்யூட்டுக்குள்ளே என்ன வேல்யூ கொடுத்துருக்கோனோ அது பாசிட்டிவாக இருந்தாலும் சரி நெகட்டிவாக இருந்தாலும் சரி நமக்கு பாசிட்டிவ் வேல்யூவாக கொடுக்கும். அதுதான் வந்து ஏபிஎஸோட ஃபங்க்ஷன் கான்செப்ட். ஓகே, இதில் வந்து இப்போ நான் வந்து பாயிண்டில் வேல்யூ கொடுக்குறேன், 0.98 அப்படின்னு சொல்லி கூட கொடுக்குறேன். அப்படின்றப்பையும் நமக்கு என்ன கிடைக்குது? அதே 10 தான் கிடைக்குது. இங்கே பர்சன்டேஜ் டி போட்டிருக்கிறதுனால அந்த ப்ராப்ளம். ஆக்சுவலாக இது வந்து என்னென்னா ஒரு ஃப்ளோட்டிங் பாயிண்ட்டு. நாம் இங்கே பர்சன்டேஜ் டினா இன்டீஜர் கொடுத்துருக்கோம், அதனால் அப்படி இருக்குது. இதை நான் எஃப்னு மாற்றினேன்னா என்னாகும், எனக்கு ஒரு மெசேஜ் வருது, printf floating point formats not linked அப்படின்ற மாதிரி ஒரு மெசேஜ் வருது. என்னென்னா இது வந்து ஏபிஎஸ் அப்படின்றது இன்டீஜருக்காக கொடுக்குற கான்செப்ட். இந்த மாதிரி ஃப்ளோட்டிங் பாயிண்ட் வரணும் அப்படின்னா என்ன பண்ணணும்னா FABS அப்படின்னு சொல்லி நம்ம கொடுக்குற மாதிரி இருக்கும். அப்படி கொடுத்தோம்னா 10.98. இப்போ நமக்கு எக்ஸாக்ட் ஆன்சர் என்னவோ நம்மளோட நீட் என்னவோ அது கிடைக்குது. ஓகே, இப்போ நெக்ஸ்ட் வந்து ஒரு லாகு இங்கே 10ன்னு கொடுக்குறேன், ரன் பண்ணுறேன், எனக்கு 2.302585 அப்படின்னு சொல்லி நமக்கு கிடைக்குது. இது வந்து நார்மல் ஒரு லாக் 10 அப்படின்னா நமக்கு என்ன கிடைக்கணும்? 1ன்னு தான் கிடைக்கணும். இது எப்படி கிடைக்குது அப்படின்னா இது நேச்சுரல் லாகுக்கான கான்செப்ட், பேஸ் இ கான்செப்ட். நமக்கு பேஸ் 10 வேணும் அப்படின்னா லாக் 10 ப்ராக்கெட்டில் 10 அப்படின்னு சொல்லி கொடுக்குறப்ப இது பேஸ் 10க்கான கான்செப்டாக இருக்கும். இதை நம்ம ரன் பண்ணும்போது 1ன்னு நமக்கு ஈஸியாக கிடைக்குது. ஓகே, இதே மாதிரி இப்போ இதுக்கு ஆன்டி லாக் எடுக்கணும் அப்படின்றப்ப இந்த இதை வந்து பவரோட ஆன்சர் தான் நமக்கு லாகில் கிடைக்கும். இதை நம்ம பவர் அப்படின்னு சொல்லி POW அப்படின்னு சொல்லி கொடுத்து நம்ம அந்த கான்செப்டில் பண்ணிக்கலாம். இப்போ 2 power 4 அப்படின்னு சொல்லி கொடுக்கணும்னா ஸோ பவர் 2, 4 அப்படின்னு சொல்லி கொடுத்தோம்னா நமக்கு ஆன்சர் வந்து 16 அப்படின்றது கிளியராக கிடைக்கும். ஓகே, இதே மாதிரி ட்ரிக்னாமெட்ரி ஃபங்க்ஷன்ஸ், சில functions ட்ரிக்னாமெட்ரி ஃபங்க்ஷன்ஸும் இதில் பண்ண முடியும். இப்போ சைன் தீட்டா சைன் 0 அப்படின்னு நான் கொடுக்குறேன். இப்போ சைன் 0னா 0.00, நமக்கு சைன் 0 வந்து 0 அப்படின்னு தெரியும். இதே சைன் 90 அப்படின்னு சொல்லி கொடுக்குறப்ப எப்படி கிடைக்குது? 0.8893997 அப்படின்ற மாதிரி கிடைக்குது. இதில் வந்து சைன் 90 பொறுத்த வரைக்கும் நமக்கு தெரிஞ்ச வரை 1 அப்படின்றது ஆன்சர். பட் இவ்வளோ டிவியேஷன் இவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குமா அப்படின்னு சொன்னால் ஸோ இது வந்து ஆக்சுவலாக ராங் ஆன்சர். என்ன சைன் 90 அப்படின்றது இது இங்கே பொறுத்த வரைக்கும் நம்ம கொடுக்கறது டிகிரி கொடுத்துருக்கோம். இது வந்து எப்படி இருக்கும்னா ரேடியனாக இருந்தால் தான் நமக்கு ஆன்சர் கரெக்டாக இருக்கும். இப்போ ரேடியன் ஒரு பை ரேடியன் அப்படின்றது 180 டிகிரிக்கான கான்செப்ட். இப்போ பை வந்து எப்படி போடுவோம் அப்படின்னா இங்கே சியை பொறுத்த வரைக்கும் m_pi அப்படின்னு சொல்லி கொடுத்தோன்னா நமக்கு இது 180யான கான்செப்ட். ஸோ சைன் 180 நமக்கு 0 டிவைட் பை 2 அப்படின்றப்ப 180 டிவைட் பை 2ங்கிற மாதிரி இங்கே ஆன்சர் வந்து இதுக்கு தான் நமக்கு 1ன்னு ஆன்சர் கரெக்டாக கிடைக்கும். இப்போ சைன் கான்செப்ட் கண்டுபிடிச்ச மாதிரி வந்து இதே மாதிரி காசுக்கும் நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். காசு அப்படின்னு சொல்லி கொடுத்தோன்னா காசு கிடைக்கும். இது ஓகே. அதே மாதிரி டேனுக்கு TAN, இது மாதிரி சைன்லேயே பார்த்தீங்கன்னா ஹைப்பர்போலி ஃபங்க்ஷன் இருக்கும். சைன் ஹெச் அப்படின்னு சொல்லி கொடுத்தோன்னா ஹைப்பர்போலி ஃபங்க்ஷன் கிடைக்கும். ஸோ இது மாதிரி நம்ம ட்ரிக்னாமெட்ரி ஃபங்க்ஷன்ஸும் நம்மளால் இது மாதிரி பண்ண முடியும், பர்ஃபார்ம் பண்ண முடியும். இதிலே பார்த்தீங்கன்னா இன்னும் வேல்யூஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளோர் ஆஃப் 12.56 அப்படின்னு இந்த ஃபங்க்ஷன் கொடுக்குறோன்னா இப்போ இதுக்கு வந்துட்டு 12 அப்படின்றது இப்போ இந்த பாயிண்ட் வேல்யூ இருக்கு இல்லையா, பாயிண்ட் வேல்யூக்கு கீழே இருக்கிற வேல்யூ என்ன அப்படின்றது நமக்கு ஃப்ளோரில் கிடைக்கும். இதே வந்து பாயிண்ட் மேலே என்ன வேல்யூ இருக்குது அப்படின்னு சொல்கிறப்ப சீல் அப்படின்னு சொல்லி கொடுக்குறப்ப அதோட மேலே இருக்க வேல்யூ என்ன அப்படின்னு சொல்லி கிடைக்கும். இதில் மைனஸ் கொடுக்கும்போது நமக்கு -12 அப்படின்னு சொல்லி கிடைக்கும். இதே வந்து ஃப்ளோர் கொடுக்கும்போது -13 அப்படின்னு சொல்லி கிடைக்கும். ஸோ இது வந்து நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க வேண்டிய கான்செப்ட். இது மாதிரி math function, different functions just இது மேலே ரைட் கிளிக் பண்ணோன்னா நமக்கு அந்த ஃபங்க்ஷன்ஸோட நேம் லிஸ்டெல்லாம் இருக்கும். இது ஒவ்வொன்றா நம்ம போட்டு ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
தொடர்ந்து வீடியோ பாருங்கள். வேறு ஏதாவது நோட்ஸ் டீட்டெயில் தெரிஞ்சுக்கணுன்னா manisubdevelopers.com வெப்சைட்டை பாருங்கள். இனிமேல் அப்லோட் பண்ணுற வீடியோ தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட்டை போஸ்ட் பண்ணுங்கள். மிக்க நன்றி.